إن الله وملائكته يصلوا على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம்மளெல்லாம் மூமின்களாக முஸ்லீம்களாக படைத்து, அதிலும் குறிப்பாக முஹம்மது ரசூலுல்லாவுடைய உம்மத்தில் அல்லாஹ் நம்மளெல்லாம் ஒன்று சேர்த்தான். அது மட்டும் இல்லாமல் நம்மளெல்லாம் ஒரு வலிய காமில், வலிய முர்ஷித், வலிய முரப்பி உடைய தொடர்பை ஏற்படுத்தி அல்லாஹ்வுடைய இறைநேசருடைய சீடர்களாக அல்லாஹ் நம்மளெல்லாம் ஆக்கி அருள் புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, இந்த கதிருடைய இரவிலே கதிருடைய இரவை எங்கே தேடினால் கதிருடைய முழு ஃபாயிதாவை, முழு பிரயோஜனத்தை எங்கே தேடினால் அது கிடைக்குமோ அப்படிப்பட்ட இடத்திலே அல்லாஹ் நம்மளெல்லாம் ஒன்று சேர்த்திருக்கிறான். அஹ்லுல்லாவுடைய வாசல்ல கதிருடைய இரவை தேடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் கொடுத்தான். காரணம், அஹ்லுல்லாவுடைய வாசல்ல, அகல ரசூலுடைய நாயிப ரசூலுடைய வாசல்ல கதிருடைய இரவை தேடினால்தான் கதிருடைய முழு ஃபாய்தாவை, முழு பிரயோஜனத்தை நம்ம கண்டிப்பாக அடைய முடியும். அப்படி இல்லாமல் நம்ம கதிருடைய இரவை வேற எங்கெங்கே தேடினாலும், எந்த இடத்துக்கு போய் தேடினாலும் கதிருடைய ஃபாய்தாவை நம்ம பெறவே முடியாது, அதனுடைய மன்ஃபாத்தை நம்ம அடையவே முடியாது. காரணம், எந்தெந்த பொருளை எந்தெந்த இடத்திலே தேடணுமோ அந்தந்த பொருளை அந்த இடத்திலே தேடினால்தான் அந்த பொருள் நமக்கு கிடைக்கும். இல்லை என்றால் அந்த பொருள் நமக்கு கிடைக்காது. உதாரணமாக நமக்கு காய்கறி பொருள் தேவைப்படுது, கத்திரிக்காய், வேற ஏதாவது தக்காளி ஏதாவது தேவைப்படுது என்று சொன்னால் காய்கறி கடையில் போய் தேடினால்தான் கத்திரிக்காவோ தக்காளியோ இஞ்சியோ அந்த இடத்துல போய் தேடினால்தான், கேட்டால்தான் அந்த பொருளை அவன் கொடுப்பான். அதுக்கு மாறாக வேறு அந்த காய்கறி பொருள் இடத்துல போய் எனக்கு சீனி ஒரு கிலோ வேணும், மல்லி ஒரு கிலோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் தருவானா? கண்டிப்பாக இருக்காது அவன்கிட்ட, அவன் கொடுக்க மாட்டான். அதே போல காதிரே முத்தலக்காக அல்லாஹுவை சதா அவனுடைய பார்வையிலே, அவனுடைய நினைவிலே, அவனுடைய உருவத்திலே வைத்துக்கொண்டே இருக்கக்கூடாது. பற்றி அஹ்லுல்லாவுடைய வாசல்ல கதிருடைய இரவை தேடினால்தான் கதிருடைய ஃபாய்தாவை நம்ம பெற முடியும். இல்லை என்றால் கதிருடைய ஃபாய்தாவை நம்ம பெறவே முடியாது. காதிரே முத்தலக்கை சதா அல்லாஹ்வை தன் கூடயே வாழக்கூடிய அஹ்லுல்லாவுடைய வாசல்ல தான் போய் கதிருடைய இரவை நம்ம தேடணுமே தவிர அது இல்லாமல் கதிருடைய இரவை நாம் வேற எங்க தேடினாலும் கதிருடைய இரவுடைய ஃபாய்தாவை நம்ம கண்டிப்பாக பெறவே முடியாது. அதுக்காக வேண்டி தான் அல்லாஹ் நம்மளை அனைவர்களும் இங்கே ஒன்று சேர்த்துருக்கிறான். பாருங்க, என்னென்ன ஊர்லேருந்து வந்திருக்கிறோம். ஆயங்குடி ஜமாத்து மட்டுமா இங்கே இருக்குது? எவ்வளோ பேர் புறவாச்சேரியில் வந்திருக்கிறாங்க, சேலத்துலேருந்து வந்திருக்கிறாங்க, எவ்வளோ பேர் எங்கெங்கேருந்து வந்திருக்காங்க. காரணம் என்ன? நம்ம அஹ்லுல்லாவுடைய வாசல்ல, நாயிபே ரசூலுடைய வாசல்ல கதிருடைய ஃபாய்தாவை பெற வேண்டும் என்று அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறான். அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். அல்லாஹ் செய்த பேருபகாரம் நமக்கு. நம்ம சேகநாயகத்துடைய பிச்சை, நம்ம சேகநாயகத்துடைய சலக்கா அல்லாஹ் நம்மளை கதிருடைய இரவுல ஒன்று சேர்த்திருக்கிறது. சாதாரண விஷயம் அல்ல. நம்ம சாதாரண இடம் போட்டு போயிடுறோம், ஒரு நிமிஷத்துல நேரம் போயிட்டு போயிடுறோம். அது அப்படி கிடையாது. அல்லாஹ் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறான். அல்லாஹ் நமக்கு நிஅமத் செஞ்சிருக்கிறான். அல்லாஹ் நமக்கு நம்ம மீது மகஃபிரத்தை அளிச்சதின் காரணமாகத்தான் அல்லாஹ் நம்மளை இங்கே கொண்டு வந்திருக்கிறான். நம்ம பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான். அதுக்காக தான் அஹ்லுல்லாவுடைய வாசலை கழுத்தை பிடிச்சி தள்ளி இங்கே ஒளிஞ்சு பாட்டி வச்சிருக்கிறான். அந்த அல்லாஹ்வுடைய செய்த பெரிய கிஃப்ட், அது நமக்கு தெரியாது. இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோமே தெரியல, நம்ம தறிக்கால இருக்கோம், நம்ம அங்க இருக்கோம், இங்க இருக்கோம், இதுடைய உயர்வு, இதுடைய மக்கா நமக்கு விளங்கவே விளங்காது. இப்ப எப்ப விளங்கும் நமக்கு? நம்ம மூச்சில, நம்ம மூக்குல நம்ம மூச்சியை அல்லாஹ் உருவிட்டான் பாத்தீங்களா? இஸ்ரேல வந்து உருவிட்டு போயிறாரு பாருங்க. அப்ப தெரியும் நம்ம சேகுடைய மக்காம், சேகுடைய உயர்வு, இந்த தரிக்காவுடைய அந்தஸ்து, இந்த தரிக்காவுடைய மக்காம அப்பதான் விளங்கும். நம்ம சர்க்கார் நாயகம் சொல்லும் போது கூட இந்த முரீது பிள்ளைங்களுக்கு சொன்னாங்க, இன்ஷா அல்லாஹ் என் முரீதுகளுக்கு இங்கேவே நான் அல்லாஹ்வை காட்டிடுவேன்ப்பா, ஒரு காலம் அவங்களுக்கு காட்ட முடியல கபூர்ல வச்சு காட்டிடுவேன் சர்க்கார் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. சாதாரண விஷயமா இது? ஒரு சாதாரண மனுஷன் பேசக்கூடிய விஷயமா? எப்படிப்பட்ட விஷயத்தை நம்ம சேகர் நாயகம் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இங்க காட்ட முடியலன்னு சொல்லி சொன்னா கபூர்ல வச்சு அவனுக்கு நான் காட்டுருவேன். யார் சொல்லக்கூடிய வார்த்தை அது? சாதாரண ஒரு மனுஷன் சொல்லி கொடுத்துட்டு போயிடுவானா? செஞ்சிருவானா? அதை செய்ய முடியுமா? அன்பார்ந்த சகோதரர்களை, நம்ம சாதாரண மனுஷன் போல நம்ம இடம் போட்டுட்டு இருக்கோம். இல்லவே இல்லை. நம்முடைய சேகுடைய மக்காம், சேகுடைய உயர்வு, நம்ம சர்க்காருடைய அந்தஸ்து எப்ப தெரியும்? கியாமத்து நாள்ல, மஹ்ஷர் மதியானத்துல எல்லாம் போய் நெம்பு பகச்சி போய் நிப்போம் பாத்தீங்களா? அப்ப தெரியும் நம்ம சர்க்காருடைய பவர். நம்மள கபூர்ல வச்சா தெரியும் சர்க்காருடைய பவர். அது வரையும் தெரியாது போலாம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம நாம இருக்கிறோம். நான் செய்த அமல் தான் என்னை போய் சேர்க்குது, நான் செய்த தஸ்பீஹ் தான் என்னை போய் சேர்க்குது, நான் செய்த குர்ஆன் ஷரீஃப் தான் என்னை போய் சேர்க்குதுன்னு சொல்லி நமக்கு நாடு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்லவே இல்லை. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுமே, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செய்ய சின்ன சாதாரண ஒரு சுபஹானல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்து கூட நம்ம ஷேக் நாயத்துடைய சதக்கா இல்லாம நம்ம செய்யவே முடியாது.
நம்ம சர்க்காருடைய பார்வை இல்லாம அவங்க செய்யாம நம்மளுக்கு செஞ்சிருக்கவே முடியாது. அன்பார்ந்த சகோதரர்களே, நம்ம எல்லாம் அப்படி ஆளாக்கி கொண்டு கொண்டு போயிருக்கிறாங்க. சாதாரண விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட கதிருடைய இரவுல நம்மளை கழுத்தை பிடிச்சி தள்ளிங்க கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா நம்ம சேகநாயகத்துடைய பிச்சை அது. ஃபைசனா நம்ம சேகநாயகத்துடைய ஃபைசான் இது. நம்ம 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 நாம வரல, நம்மளை கொண்டு வந்து சேர்த்துருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மகாம்ல, அப்படிப்பட்ட ஒரு இரவுல இந்த கதிருடைய இரவை தேடக்கூடிய பாக்கியத்தை நம்ம சேகநாயகன் நமக்கு சதக்காவாக அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். அதே சமயத்துல இந்த கதிருடைய இரவை அல்லாஹ், அதாவது அஹ்லுல்லாவுடைய வாசல்ல கொண்டு வந்து நினைச்சாதான் கிடைக்கும். அதனால கிடைக்கவே கிடைக்காது, எங்க போனாலும் கிடைக்காது. அன்பான சகோதரர்களே, அதான் ஹல்லலா என்ற ஒரு சஹாபி, ஹல்லலா என்ற ஒரு சஹாபி மதினாவுடைய தெரு ரீதியில வந்து வெளியில வந்து நாஃபக்க ஹல்லலா நாஃபக்க ஹல்லலான்னு கத்துறாங்க. ஹல்லலாங்கிற நான் முனாஃபிக் ஆயிட்டேன், முனாஃபிக் ஆயிட்டேன், முனாஃபிக் ஆயிட்டேன்னு தெரு ஃபுல்லா வீதி, மதினா ஃபுல்லா வீதியில கத்திக்கிட்டே போறாங்க. பாருங்க, சஹாபாக்களுடைய உள்ளங்களை பாருங்களேங்க. சாதாரண ஒரு தப்பு செஞ்சுட்டுன்னு சொன்னா அதை பகிரங்கப்படுத்தி அல்லாஹ் என்கிட்ட பாவம் என்னை மன்னிச்சிட மாட்டானா, ஏங்க எனக்கு மகஃபிரத்தை தர மாட்டானா ரப்பு, மகஃபிரத்தை என்னை மன்னிச்சிட மாட்டானான்னு சொல்லி ஏக்கத்துல மதினாவுடைய வாசல நாஃபக்க ஹல்லல்லா நாஃபக்க ஹல்லல்லா நாஃபக்க ஹல்லல்லா ஹல்லல்லா முனாஃபிக் ஆகிட்டார் முனாஃபிக் ஆகிட்டார் கத்திட்டு போறாங்க. அதை பார்த்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த ஹல்லலா அந்த சஹாபியை பார்த்து, என்ன ஹல்லலா, என்ன செய்தி, ஏன் இப்படி கத்திக்கிட்டு போறீங்க? உடனே அந்த ஹல்லலா சொன்னாங்க, பெருமானாவுடைய மஜ்லிஸில, பெருமானாவுடைய சபையில, பெருமானாவுடைய நசர்ல இருக்கும்போது அல்லாஹ் ரசூலுடைய முஹப்பத் கைஃபியத் எனக்கு அதிகமாக இருக்கு. அல்லாஹ் ரசூலுடைய கைஃபியத், அல்லாஹ்வை பத்தி பேசக்கூடிய ரசூலை பத்தி முஹப்பத் எனக்கு அதிகமாக இருக்கு. அதே பெருமானாவுடைய மஜ்லிஸ்ல விட்டு நான் வேற இடத்துக்கு வந்துட்டேன்னு சொன்னா, வேற எங்க வேற இடத்துக்கு சொன்னாக்கா எனக்கு அந்த முஹப்பத்து குறைஞ்சிருது. பெருமானாவுடைய மஜ்லிஸ்ல இருக்கிறக்கூடிய நிலை இப்ப எனக்கு இல்லையே, மாறி போச்சே. இது முனாஃபிக்கினுடைய அடையாளமா இருக்குமோ, அலாமத்தை முனாஃபிக்கினா முனாஃபிக்கினுடைய அடையாளமா இருக்குமோன்னு பயப்படுறான். நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நல்லா நெஞ்சில கையை தொட்டு நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நம்ம 2 ரக்காத்தை தோந்து விட்டு 20 ரக்காத்தை தோந்து விட்டு மாறு தட்டிட்டு உட்காந்துருக்கோம். நான் சொர்க்கம் போயிடுவேன், நான் அங்க போயிடுவேன், நான் என்னுடைய சவாப் எனக்கு அல்லாஹ் எழுதிட்டான்னு. பாருங்க, பெருமானாவுடைய மஜ்லிஸ்ல இருக்கக்கூடிய சூழ்நிலை, அந்த கைஃபியத், அல்லாஹ் ரசூலுக்கு உண்டான முஹப்பத் வேற இடத்துல வரலன்னு சொல்லி நாஃபக்க ஹல்லலா ஹல்லலா முனாஃபிக் ஆயிட்டனோ, அந்த நிலைமை எனக்கு ஏற்படலையே, எப்படி துடிக்கிறாங்க பாருங்க சஹாபா கண்மணிகள். நம்முடைய தொழுகைக்கு அவங்களுடைய மனசுக்கும் அவங்களுடைய கல்புக்கும் எப்படிப்பட்ட வித்தியாசம் இருக்கு, நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இப்ப அன்பார்ந்த சகோதரர்களே, இதை கேட்டா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இதே நிலைமை தான் எனக்கு இருக்கு, வாங்க நேரடியாக முகமது ரசூலுல்லாஹிட்டே போயிடுவோம். அங்கேயே போயிடுறாங்க தீர்ப்பு கொடுக்க, ரசூலுல்லாஹிட்டே போயிடுறாங்க. ரசூலுல்லாஹிட்ட போய் சொல்றாங்க, சூழ்நிலையை சொல்றாங்க. அபூபக்கர் சித்திக்கும் ஹல்லலா நபி சஹாபி ரெண்டு பேரும் சொல்றாங்க, சூழ்நிலையை சொல்றாங்க ரசூலுல்லாஹிட்ட.
சொன்ன உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொல்றாங்க. நல்லா யோசிக்கணும். ஒரு வார்த்தை சொல்றாங்க, நீங்க இருவர்களும் இதே சூழ்நிலையில நீங்கள் நீடித்தால் மலக்குமார்கள் உங்களை முசாபாக முராக்கபா செய்வாங்க. நல்ல யோசனை பண்ணி பாருங்க. சஹாபாவுடைய நிலைமையில, சஹாபா ரசூலுல்லாவுடைய மஜ்லிஸ்ல, ரசூலுல்லாவுடைய சுஹபத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலை வேற இடத்துல இல்லைன்னு சொல்லி ரெண்டு சஹாபியும் முறையிடுறாங்க ரசூலுல்லாட்ட. ரசூலுல்லா சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? இந்த சூழ்நிலை உங்களுக்கு நீடித்தால் மலக்குமார்கள் உங்களை முசாபஹா முராக்கபா செய்வாங்க. என்ன அர்த்தம்? ரசூலுல்லா கண்டிக்கலையே, என்ன அர்த்தம்? என்ன சொல்ல வராங்க ரசூலுல்லா இந்த இடத்துல? ஃபைசான் ரசூலுல்லாவுடைய மஜ்லிஸ்ல தான் அவனுக்கு கிடைக்கும். நல்ல யோசனை பண்ணி பாருங்க. அந்த ரசூலுல்லாவுடைய மஜ்லிஸ்ல சுஹபத்துல தான் இந்த ஃபைசான் உங்களுக்கு கிடைக்குமே தவிர என்னையை விட்டு வேற இடத்துல போய் கிடைச்சிட்டு இந்த ஃபைசான் உங்களுக்கு கிடைக்காத வாய்ப்பு இல்லை. அதைத்தான் நாங்க சொல்ல வராங்க. ஹல்லல்லாஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கும் என்னுடைய மஜ்லிஸ்ல, என்னுடைய சுஹபத்துல, என்னுடைய நஸர்ல தான் நல்லா ரசூலுடைய முஹப்பத் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்கிறாங்க. அந்த மஜ்லிஸ்ல வலியுறுத்துறாங்க. அதே போலத்தான் கதிருடைய இரவை எல்லா இடத்துலையுமே தேட முடியாது. அகல நாயிப ரசூலுடைய வாசல்ல வந்து நின்று அவங்களுடைய சுகப்பத்துல வந்து கதிருடைய இரவை தேடினால்தான் கதிருடைய ஃபாய்தாவை, கதிருடைய உயர்வை, கதிருடைய அந்தஸ்தை முழுமையாக பெற முடியும். இல்லைன்னா பெற முடியாது. அதைத்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஏன் இந்த மஜ்லிஸ்ல, என்னுடைய சுஹபத்துல, என்னுடைய நஸர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆளுமே ஃபைசான், அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான ஃபைசான், அதுல தான் வசன் இருக்கு என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் உணர்த்தினாங்க. அதன் அடிப்படையில் தான் கதிருடைய இரவை நாயிப ரசூலாகிய நம்ம ஷேகுடைய வாசல்ல தேடுறதுக்கு வந்திருக்கிறோம். அந்த கதிருடைய ஃபாய்தாவை பெற வேண்டும் என்பதற்காக நம்ம அல்லாஹ் நம்மளை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். அது மட்டுமல்ல, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதிருடைய இரவை பெருமானாவுக்கு அறிவிப்பதற்காக வெளியில வராங்க, புறப்பட்டு வெளியில வராங்க. ரெண்டு சஹாபிகள் சண்டையிட்டு இருப்பதை பார்த்த ரசூலுல்லாஹ் எனக்கு கதிருடைய இரவு மறைக்கடிக்கப்பட்டது. ஹதீஸ் சொல்றாங்க, மறைக்கடிக்கப்பட்டது. இந்த நிலைமை இருக்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்காங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, 29 லைலத்துல் கத்ரை பெத்துக்கிட்டேன். அது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, 21 நான் கத்ருடைய இரவை பெத்துக்கிட்டேன். பாஜிர் இப்னு யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நான் பராத் இரவுல பெத்துக்கிட்டேன். நீ எத்தனை எத்தனை சஹாபிகள் 27ல பெத்துக்கிட்டேன், சில சஹாபி 22ல 23ல பெத்துக்கிட்டேன், சில சஹாபி 25ல பெத்துக்கிட்டேன். அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு மறக்கடிக்கப்பட்டுச்சு கத்ருடைய இரவு, அலி நாயகத்துக்கு கிடைச்சிருச்சா? உமர் நாயகத்துக்கு கிடைச்சிருச்சா? அபூபக்கர் சித்திக்கு கிடைச்சிருச்சா? அப்போ அலி நாயகத்துடைய பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்காவில தான் அலி நாயகத்துடைய ஈமான் இருக்கு. அபூபக்கருடைய ஈமான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிச்சை, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஈமான் பெருமானாவுடைய பிச்சை. அவர்களுக்கெல்லாம் கத்ருடைய இரவு கிடைச்சிருச்சு, பெருமானாருக்கு மறக்கடிக்கப்பட்டுச்சா?
பண்பார்ந்த சகோதரர்களை நன்றாக யோசிக்கணும். என்ன சொல்ல வராங்க ரசூலுல்லாஹ்? கத்ருடைய இரவை அறிவிப்பதற்காக நான் வரேன். புறப்பட்டு வரும்போது ரெண்டு சஹாபிகள் சண்டையிட்டு இருப்பதை பார்த்ததுனால எனக்கு மறக்கடிக்கப்பட்டுருச்சு. அப்ப என்ன சொல்ல வராங்க ரசூலுல்லாஹ்? ரெண்டு சஹாபிக்கு சண்டை வருது. ஏ அதுக்காக வேண்டி சஹாபி கண்மொழி நமக்கு லேசாக இடம் போட்டுறக்கூடாது. அவங்களுடைய கால் தூசிக்கு கூட நம்ம சமமாக மாட்டோம், அது வேற. ரெண்டு சஹாபிகள் சண்டையிட்டு இருப்பதை பார்த்து எனக்கு மறக்கடிக்கப்பட்டது அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு சஹாபிகளுக்கு சண்டை வருதுங்க, ஏன் சண்டை வரணும்? எதனால சண்டை வரணும்? அவரை விட நான் பெரியவன், என்னை விட அவர் பெரியவர் என்ற அணைய அந்த கிபுரிய ரெண்டு பேரும் உள்ள உள்ளத்துல இருப்பதனாலதான் சண்டை வருது. இல்லை சண்டை வராத. ரெண்டு பேருமே சுகமாக ரெண்டு பேரும் சமாதானமா போயிட்டாங்க, ஏன் சண்டை வரும்? சண்டை வராது. ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, ஏன் சண்டை போடணும்? இவரை விட நான் உயர்ந்தவர், இவரை விட நான் உயர்ந்தவர் எண்ணம் அந்த கல்புல வந்ததுனால தான், அணை என்ற அந்த கிபுரியத்து உள்ள நுழைஞ்சதுனால தான் சண்டை வருது. இல்லைன்னா சண்டை வராது. இப்போ அதை பார்த்து ரசூல் என்ன சொல்றாங்க? யார் யாருடைய கல்புல, யார் யாருடைய உள்ளத்துல அணை என்ற கிபுர் இருக்கோ அவனுக்கு கதவுடைய இரவே இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வராங்க. பண்பார்ந்த சகோதரர்களே, கதிருடைய இரவு இது. எந்த கதிருடைய இரவை தேடி நம்ம சேகநாயகத்துக்கு உள்ளத்துக்கு வந்திருக்கோம், வாசலுக்கு வந்திருக்கிறோம். அந்த கதிருடைய இரவை முழுமையாக பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்கும் கொண்டு வந்து சேர்ப்பானாக. வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.